வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் சாணக்கியர் சோ ராமசாமி ஐயா அவர்களுடைய நினைவை தான் நம்ம பார்க்க போறோம். அவர் சிறந்த நடிகர் மட்டுமில்ல, சிறந்த எழுத்தாளரும் கூட, சிறந்த நகைச்சுவை கலைஞரும் கூட, சிறந்த பண்பாளர், சிறந்த தந்தையார், சிறந்த தாய் மாமன் அப்படின்னு பல கோணங்கள் அவதரித்து ஒரு மக்களுக்கு பிடித்த ஒரு நபரா வாழ்ந்திருக்கார் அப்படின்னா மிகையாகாது. அவருடைய சகோதரி பிள்ளைதான் நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவர்கள். ரம்யா கிருஷ்ணன் அவர்களின் தாய் மாமா தான் சோ ராமசாமி. அவர் ரம்யா கிருஷ்ணருக்கும் ஒரு சிறந்த தாய் மாமாவா தந்தையா இருந்திருக்காரு. அவருடைய நினைவை இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோ ராமசாமி ஐயா அவர்களுடைய சோல் பாக்ஸ் தான். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பணும் அப்படின்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்ச்சி இது கிடையாது. இது முழுக்க முழுக்க சோ ராமசாமி ஐயா அவர்களுடைய நினைவை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்க்கும் ஒரு அற்புத தளமா இந்த தளத்தை நீங்க எடுத்துக்கலாம். இதை நீங்க மூட நம்பிக்கையா எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஐயாவின் நினைவலைகளை போற்றுதல் நிகழ்ச்சி. வாங்க போலாம். ஹாய், சோ ராமசாமி ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம். சோ ராமசாமி ஐயாவின் ஆத்மா இங்க பயணிக்குதா? அவருடைய திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய நகைச்சுவைகள் மட்டுமில்ல, சிறந்த கருத்துக்களும் இடம்பெறும். அவர் மக்களுக்கு நிறைய விஷயங்களும் சொல்லிட்டு போயிருக்காரு. புரட்சி தலைவி டாக்டர் ஜெ ஜெயலலிதா அம்மாவுக்கு ஒரு நல்ல நண்பராகவும் இருந்திருக்காரு. அவருக்கு பிடிச்ச நபராகவும் இருந்திருக்காங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு பிடிச்ச நண்பராகவும் அவர் இருந்திருக்காரு. ஒரு சிறந்த தந்தையாகவும் ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்திருக்காரு அப்படின்னா மிகையாகாது. அவ்வளோ ஒரு பாசத்தையும் நேசத்தையும் காட்டினார் அப்படின்னா ரொம்ப சந்தோஷத்துக்குரிய விஷயம். இவர் இரண்டு பேரோட இருப்பும் மக்கள் மனதில் இன்னமும் சோகத்தை தான் ஏற்படுது. இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா நினைவுகளை சோ ராமசாமி ஐயாவுடைய ஆத்மா பகிர்ந்துக்குதா, என்ன சொல்ல விரும்புறாரு அவங்க குடும்பத்துக்கும் மக்களுக்கும் அப்படின்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹாய், சோ ராமசாமி ஐயா அவர்களுக்கு வணக்கம். வணக்கம் சோ ராமசாமி ஐயா, உங்களுடைய ஆத்மா காத்து கொண்டிருக்கிறோம். சோ ராமசாமி ஐயா, உங்களுடைய குரல் ஒலிப்பதற்காக மட்டும்.
ஐயா, உங்களுடைய ஆன்மா உங்கள் குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறதா? ஐயா, உங்களுடைய ஆன்மா உங்கள் குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறதா? உங்கள் குடும்பத்தில் நீங்கள் யாருக்கையாவது பேசணும்னு ஆசைப்பட்டா அது எந்த நபராக இருக்கும், யாராக இருக்கும்? உங்களுடைய தந்தையார் ஆத்மா சீனிவாசன் ஐயா அவர்களுடைய ஆத்மாவை, உங்கள் தந்தையாருடைய ஆத்மா சீனிவாசன் ஐயாவுடைய ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? ஐயா, நீங்க பேசுங்க, உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. ஆக்டர் சோ ஐயா அவர்களுடைய ஆன்மா பேசுமா? பேச வைங்க ப்ளீஸ், பேசுங்க ப்ளீஸ். காத்து கொண்டிருக்கிறோம் சோ ராமசாமி ஐயா, உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களிடம் நிறைய கேள்விகள் இருக்கு, அதை கேட்கணும், நீங்க பதில் சொல்லுங்க ப்ளீஸ். புரட்சி தலைவி டாக்டர் ஜே செல்வி ஜெயலலிதா அம்மாவின் ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? அம்மாவின் ஆத்மா எப்படி பயணிக்குது? சோ ராமசாமி ஐயா, உங்களுடைய குரலை கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய சகோதரி மகள் நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அவருக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா? உங்களுடைய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? உங்கள் மகனுக்கும் மகளுக்கும் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? எளிதா இருக்கா, கஷ்டமா இருக்கா? ஆத்ம உலகம் இருட்டா இருக்கா, வெளிச்சமா இருக்கா? நீங்க மக்களுக்கு சொல்ல விரும்பும் விஷயம் அப்படின்னா அது என்ன விஷயம்? மக்களுக்கு சொல்லப்பட்ட ஆசை, சொல்ல முடியாமல் போன விஷயம், அது என்ன விஷயம்? ஆத்ம உலகத்தில் இரவு பகல் இருக்கா? ஆத்ம உலகத்தில் இரவு பகல் இருக்கா? உங்களுடைய கனவுகள் நிறைவேறட்டும். இந்த பூமியில மீண்டும் நீங்க ஒரு நல்ல ஒரு பிறப்பா பிறப்பு எடுக்கணும். அதே பிறப்பில் நீங்க வந்து வெற்றிகரமான பிறப்பா மீண்டும் வரணும் அப்படிங்கிற நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம். Thank you so much so sir. உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம் ஐயா. நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். மதிப்புக்குரிய சோ ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறுகிறோம். உங்கள் நினைவை பகிர்ந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் ஆத்மா எங்கே இருந்தாலும் ஓகே சோ, உங்களுடைய இந்த வாக்குவாதம் ஒரே சமயத்தில் இரண்டு ஆத்மாக்களுக்கு வாக்குவாதம் நடக்குது. உங்களுடன் இந்த சந்தோஷமான ஆரோக்கியமான வாக்குவாதத்தில் ஈடுபடும் ஆத்மா யாருடைய ஆத்மா? இதை சொல்லிட்டு நீங்க விடைபெறலாம். பெரிய ஒரு வாக்குவாதமே நடந்துச்சு. அந்த வாக்குவாதத்துக்குள்ள உங்க கூட இருந்த ஆத்மா யாரு? அந்த ஆத்மாவின் பெயர் பிளீஸ். அந்த வாக்குவாதம் யாரு அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டு விடைபெறலாம்.
Thank you so much so ஐயா அவர்களுக்கும் புரட்சி தலைவி டாக்டர் ஜெ ஜெயலலிதா அம்மா ஆத்மா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஆசீர்வதிக்கணும், உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும், மீண்டும் இந்த பூமியில நீங்க பிறப்பெடுக்கணும் நான் இறைவனை வேண்டிக்கிறேன். எந்த ஒரு நிகழ்வும் நல்லதொரு நிகழ்வா நிகழட்டும், நல்லதொரு விஷயங்கள் நடக்கட்டும். Thank you so much bye. Thank you so much. நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். Thank you so much. நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி, வணக்கம் மக்களே. இந்த ஒரு நிகழ்வு thank you so much ஐயா. வணக்கம் மக்களே. இந்த ஒரு நிகழ்வு வந்து அற்புதமான நிகழ்வாக இருந்துச்சு. நம்ம எல்லாரையும் சிந்திக்க வச்சது. இப்படி ஒரு நிகழ்வு ஆச்சரியமாகவும் இருந்தது. ஒரே சமயத்தில் ரெண்டு ஆத்மாக்களின் வாக்குவாதங்கள் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆரோக்கியமாக இருந்துச்சு. அது வந்து ஒரு நல்ல வாக்குவாதம் தான், தவறான வாக்குவாதம் கிடையாது. இந்த வாக்குவாதம் நல்லதொரு வாக்குவாதமாக முடிஞ்சிருக்கு. மீண்டும் இவர்கள் பிறப்பெடுக்கட்டும் இந்த பூமியில. நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் கதிர். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.